Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மே மாதம் 18ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள், சஷ்டி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருத்தணி முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் வைகாசி மாதம் 4ஆம் நாள். இன்று அதிகாலை 3:33 வரை பஞ்சமி திதி உள்ளது. அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ள நாள். இன்று மாலை 4:17 வரை உத்திராட நட்சத்திரமும் அதன் பின்னர் திருவோண நட்சத்திரமும் உள்ளது. இன்று அதிகாலை 5:52 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும் மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை உள்ளது. இன்று ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய நாளுக்கான 12 ராசிகளுக்கான தின ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி என்பர்களே, ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும் நாள். கடந்த சில நாளாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், அதிலே முன்னேற்றம் ஏற்படும். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. வேலை தேடுபவருக்கு கூடுதல் முயற்சி தேவை. பெண்களுக்கு அருமையான நாள், நல்ல செய்திகள் வந்து சேரும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். வியாபாரம் பிஸ்னஸில் இருந்த நெருக்கடிகள் குறையும் அல்லது நீங்கும். பிஸ்னஸ் பார்ட்னருடன் பங்குதாரருடன் இந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேர்கின்ற நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. ரிஷபராசி என்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. எல்லா விஷயத்துலையுமே எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுதெல்லாம் கவனமாக ட்ரைவ் பண்ணணும். முடிந்தால் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. கலைஞர்களுக்கு சில நெருக்கடியெல்லாம் வரும். பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு புது முயற்சியிலே கவனம் தேவை.
விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் குறைவாக கிடைக்கும். அதே மாதிரி தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கல்யாண விஷயத்திலே அவசரம் காட்ட வேண்டாம். அதே மாதிரி மாலை நேரத்தின் பின்னர் வெளியில் போகும் பொழுது பெரியவர்கள் முதியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜாபை பொறுத்தவரையில் ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மிதுன ராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படணும். எத்தனை நாளைக்கு தான் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சில முயற்சியெல்லாம் எடுத்திருப்பீங்க. அதில் பெருசாக ப்ராக்ரஸ் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு சில நல்ல இண்டிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். பாசிட்டிவாக இருக்கும். வியாபாரம் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மெஷினரி ஐட்டம்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் சேல்ஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையில் டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்கள் சிலருக்கு வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கையம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கடகராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டிய நாள். எல்லாரையும் நம்பிராதீங்க. நண்பர்களே உங்களுக்கு துரோகம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நட்பு வட்டாரத்தில். பெண்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. மாணவர்களுக்கு அருமையான நாள். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே அட்மிட் ஆகி சர்ஜரி ஆப்ரேஷன் பண்ணி கொண்டவர்களுடைய உடல்நிலையிலே முன்னேற்றம் வரும். ஹாஸ்பிட்டல் கிளினிக் நடத்துபவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ், லேபரட்டரி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையில் அரசாங்க ஊழியர்கள், கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சிம்மராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் நல்ல செய்திகள் வந்து சேரும். ஜாயின்ட் வெஞ்சர் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி ஜாபை பொறுத்தவரையில் ஹெச்ஆர், அட்மின், ரெக்ரூட்டராக இருப்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும்.
டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளிலே முன்னேற்றம் ஏற்படும். காதலர்களுக்கிடையே அருமையான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் பிள்ளைகளுக்காக திரும்ப ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கன்னிராசி அன்பர்களே, மனக்குறைகள் நீங்கும் நாள். சில மனசில் ஒரு குறைகள் இருந்திருக்கும். ஏதாவது நம்ம பண்ணுறோம், ஆனால் சரியாக அமைய மாட்டேங்குது, வரமாட்டேங்குது அப்படின்னு அந்த குறைகளில் நீங்கும். ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அது சம்மந்தமான பேச்சுவார்த்தை, டிஸ்கஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். கலைஞர்கள், சினிமா, சின்னத்திரை, இசைக்கலைஞர்கள், வாக்கல் ஆர்டிஸ்டாக இருக்கிறவங்க, மியூசிக் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வேலையில் கூடுதல் முயற்சி தேவைப்படும். சிலருக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. துலாம் ராசி அன்பர்களே, நல்ல முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும் நாள். இப்போ நம்ம முயற்சி பண்ணுறோம், எல்லா முயற்சியும் நல்ல முயற்சின்னு சொல்ல முடியாது. சில முயற்சிகள் ஏதோ தானோன்னு பண்ணுவோம். ஸோ அந்த முயற்சி நல்ல முயற்சியாக இருந்தால் உங்களுக்கு பலன் கூடுதலாக இருக்கும். அதுக்கு நல்ல திங்கிங், பிளானிங், எக்ஸிக்யூஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலமான நாள். சிவில் இன்ஜினியராக, சிவில் ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்கள், இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். அதே மாதிரி சில பேருக்கு உள்நாட்டு வெளிநாட்டு டூர் போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அது சம்பந்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மீனாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. விருச்சிக ராசி அன்பர்களே, ஆரோக்கியம் மேம்படும் நாள். உடம்புல இருந்த அசதி, அதே மாதிரி சின்ன சின்ன உபாதைகள்லாம் நீங்கும் நாள். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு உங்கள் நண்பர்களை எல்லாம் சந்திக்கின்ற நாள், சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி பெண்களுக்கு ஷாப்பிங் செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைக்கான வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுறவர்கள், கான்ட்ராக்ட் பண்ணுபவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். பழைய பாக்கி வர்றதுக்கான வாய்ப்பு கூட உண்டு.
ஹோல்சேல் வியாபாரம் செய்பவர்கள், FMCG business பண்ணவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. தனுசு ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் கோவப்பட்டு பேசுகிறாதீங்க. சகோதரர்களுடன் பிரச்சனை வேண்டாம். விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு தான் நன்மையை கொடுக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் நகைக்கடை, ஜுவல்லரி ஷாப், அழகு கடை வைத்திருப்பவர்கள், சில்வர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணவர்கள், இமிட்டேஷன் சம்மந்தப்பட்ட ஜுவல்லரி பிஸ்னஸ் செய்பவர்கள், fancy store, cosmetic items business பண்ணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தம்பதிகளிடையே கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மாணவர்கள் படிப்பிலே கொஞ்சம் கவனம் தேவை. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி நண்பர்களால் சில தேவையில்லாத செலவு வந்து சேரும். பட்ஜெட்டுக்கு மீறி செலவு பண்ணாதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மகர ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். இதை நான் பண்ணியே ஆகணும்னு சில முயற்சியெல்லாம் பண்ணியிருப்பீங்க, அது சக்ஸஸ் ஆகாமல் இருந்திருக்கும். இப்போ வந்து அது நல்லபடியாக நடக்கும். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி நடந்ததுக்கப்புறம் சில நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். தொழில் வியாபாரத்திலே முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி வீட்டில் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்திருக்கும், இப்போ வந்து அது பாசிட்டிவாக உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். வாழ்க்கை துணையால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். அது மாதிரி வெளிநாட்டில் மெரீன், பெட்ரோலியம், கெமிக்கல், சிவில் சம்பந்தப்பட்ட துறையில் பணியாற்றுபவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும், நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி டைவர்ஸ், விவாகரத்து அப்ளை செய்தவர்களுக்கு சம்பந்தமான டிஸ்கஷன் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அனுகூலமான வழிபாடு இன்று பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கும்பம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்துலையும் விடாப்பிடியாக இருக்காதீங்க. கொஞ்சம் அனுசரணையாக அனுகூலமாக இருந்தால் தான் சில விஷயங்கள் நடக்கும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு கடுமையாக போராட வேண்டியிருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் குறிப்பாக மெடிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உண்டு. மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி தம்பதியர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழந்தைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
மீனராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் நல்லா இருக்கும். ஜவுளி, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் யோகா ட்ரெயினராக இருப்பவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் டியூஷன் எடுப்பவர்கள், மியூசிக் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், மியூசிக்கல் பேண்ட் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. ஃபுட் சம்மந்தப்பட்ட ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு கூட நல்லாயிருக்கும். பெண்களுக்கு அருமையான நாள். உங்களுக்கு விரும்பிய பொருளை வாங்கி சந்தோஷமாக இருப்பீங்கள். அது ஈவன் மொபைல் ஃபோனாக கூட இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பெரியவர்கள், முதியவர்கள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சகோதர வழியிலே நன்மைகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. நன்றி, வணக்கம்.